ஓம் சாந்தி. 4/3/1969 அவ்யக்த பாப்தாதா. டைட்டில் வந்து கடந்ததை ஏற்றுக்கொள்வது ஹோலி கொண்டாடுவதா ஆகும் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காரு. இன்று உங்களுக்கு விசேஷமான ஹோலி பண்டிகையா என்ன அப்படின்ட்டு பாபா கேக்குறாரு. அதாவது ஹோலி பண்டிகை அப்ப வந்து பாபா கேக்குறாரு, இன்னைக்கு உங்களுக்கு விசேஷமான ஹோலி பண்டிகையா, ஹோலி பண்டிகை எவ்வாறு கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேக்குறாரு. ஹோலி கொண்டாட தெரியுமா உங்களுக்குன்ட்டு பாபா கேக்குறாரு. சங்கம யுகத்தின் ஹோலி பண்டிகை எது பாபா கேக்குறாரு. இந்த சங்கம யுகத்தோட ஹோலி பண்டிகை எது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கப்புறம் நிகழ்கால நாடக காட்சியின் அனுசாரமாக ஹோலி பண்டிகையை எவ்வாறு கொண்டாடுவீர்கள் பாபா கேக்குறாரு. இப்ப நிகழ்காலத்துல நடக்கிற இந்த நாடக காட்சி அனுசாரம் இந்த ஹோலி பண்டிகையை நீங்க எப்படி கொண்டாடுவீங்க, எவ்வாறு கொண்டாடுவீங்கன்னு பாபா கேக்குறாரு. அப்புறம் நிகழ்காலத்தில் எத்தகைய ஹோலி பண்டிகை கொண்டாட வருவதற்கான அவசியம் உள்ளதுன்றார் பாபா. நிகழ்காலத்துல எத்தகைய ஹோலி பண்டிகை, எப்படிப்பட்ட ஹோலி பண்டிகைய கொண்டு வருவதற்கான அவசியம் இருக்குது, எந்த மாதிரி நீங்க கொண்டு வரணும், எந்த மாதிரி ஹோலி பண்டிகை நீங்க கொண்டு வரணும் அப்படின்ட்டு பாபா கேக்குறாரு. ஹோலியில் சில விஷயங்கள் செய்ய வேண்டியதாக உள்ளதுன்ட்டு பாபா சொல்றாரு. இப்போ ஹோலி பண்டிகையில நம்ம என்ன செய்வோம், என்ன விஷயம் செய்வோம் அப்படின்ட்டு பாபா சொல்றாரு. வர்ண பொடி பூசப்படுகிறது. ஹோலினாலே அந்த வர்ணங்களான அந்த பொடியில பூசுவாங்க. அதுக்கப்புறம் பழையவை எரிக்கப்படுகின்றன. பழசு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து எரிச்சிடுவாங்க. கூடவே என்ன பண்ணுவாங்கன்னா அலங்காரம் பண்ணிக்குவாங்க, அலங்காரமும் செய்யப்படுகின்றது பாபா சொல்றாரு. இந்த மூணு விஷயத்தையும் சொல்றாரு. இப்ப பாபா சொல்றாரு, மேலும் சிலவற்றை அழிக்கவும் வேண்டி உள்ளது. என்னென்ன விஷயங்கள் ஹோலியில் செய்ய வேண்டுமோ அவை அனைத்தும் இந்த சமயம் நடைபெற்று கொண்டிருக்கிறதுன்னு பாபா சொல்றாரு. இப்ப பாபா வந்து 4 விஷயம் சொல்லியிருக்காரு. ஒண்ணு வந்து வர்ணப்பொடி பூசுறத சொல்லியிருக்காரு, பழசெல்லாம் எரிக்கப்படணுன்றாரு, அப்புறம் அலங்காரம் செய்யப்படுதுன்னு சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் சிலவற்றை அழிக்கவும் வேண்டி உள்ளது, டோட்டலா அழிச்சிடணுன்றாரு பாபா. பாபா கேக்குறாரு. பாபா சொல்றாரு, எதை எரிக்க வேண்டும், எதை அழிக்க வேண்டும், என்ன வர்ணப்பொடி பூச வேண்டும், மேலும் என்ன அலங்கரிக்க வேண்டும் பாபா கேக்குறாரு. இவை அனைத்தும் செய்வதே கொண்டாட்டம் என்று சொல்லப்படுகிறது. இந்த 4 விஷயத்தையும் சொல்றாரு. ஒருவேளை இந்த 4 விஷயங்களில் ஏதாவது ஒரு குறை இருந்தாலும் கொண்டாட்டம் சொல்ல இயலாது. அப்ப இந்த 4 விஷயங்கள் செஞ்சாதான் அது ஹோலி கொண்டாட்டம், ஹோலி பண்டிகை கொண்டாட்டம். இந்த 4 விஷயங்கள குறை இருந்துச்சுன்னா அதை கொண்டாட்டம் சொல்ல முடியாதுன்னு பாபா சொல்றாரு. ஹோலி பண்டிகை தினங்களில் மிக அழகாக அலங்கரிக்கின்றனர். ரொம்ப அழகா அங்க அலங்கரிச்சிருக்காங்க. எவ்வாறு அலங்கரிக்கின்றனர்? தேவதைகளுக்கு சமமாக அலங்கரிக்கின்றனர். தேவதைகள் எப்படி இருப்பாங்களோ அதுக்கு சமமா அலங்கரிக்கிறாங்க. நீங்கள் அனைவரும் அலங்காரம் செய்தவர்களாக இருக்கிறீர்களா பாபா சொல்றார். அப்ப நீங்க இப்ப அந்த மாதிரி மூர்த்திகள் அலங்காரம் செஞ்ச மாதிரி இருக்கிறீங்களா?
முழு அலங்காரம் நடந்துச்சான்னு கேக்குறாரு. இல்ல அலங்காரத்துல ஏதாவது குறை இல்லையே அப்படின்னு கேக்குறாரு. முழுமையான அலங்காரம் முடிஞ்சிடுச்சா அப்படின்னு கேக்குறாரு. அலங்காரத்தில் முக்கியமாக ஹோலியின் அலங்காரம் எது? பாபா கேக்குறாரு. இந்த அலங்காரம் பண்றாங்க இல்லையா அந்த தேவதைகளுக்கு, அதுல முக்கியமான ஹோலியோடைய அலங்காரம் எதுன்னு கேக்குறாரு. இப்ப பாபா அலங்காரத்தை பத்தி பேசிட்டு இருக்காரு. அப்ப எது முக்கியமான அலங்காரம், அந்த தேவதைகளோட அலங்காரத்திலேயே எது முக்கியமானது அப்படின்னு பாபா கேட்கும் போது சொல்றாரு, பொம்மைகள் உருவாக்கும் பொழுது முதன் முதல் நெற்றியில் பல்ப் வைக்கின்றனர். இப்ப நம்ம வந்து இந்த இதெல்லாம் கூட வைப்போம், இந்த தசரா பண்டிகையில கொலு வைப்போம். அப்ப வந்து பல்பு வந்து எல்லா சிலைகளையும் படுற மாதிரி நெத்தியில படுற மாதிரி பல்ப் வச்சிருப்பாங்க. அப்ப பாபா சொல்றாரு, பொம்மைகள் உருவாக்கும் போது நெத்தியில என்ன பண்றாங்க, பல்ப் வைக்கிறாங்க. அப்ப இதுவும் கூட இந்த சமயத்தில் உள்ளதையே பின்பற்றுகின்றனர். அது கூட இப்ப நம்ம என்ன செய்யறோமோ அதை தான் பின்பற்றுறாங்கன்னு பாபா சொல்றாரு. ஏன் பல்ப் வச்சிருக்காங்க அப்படின்றதுக்கு அர்த்தம் சொல்றாரு. நெற்றியில் ஆத்ம தீபத்தை ஏற்றுவதே சங்கம யுகத்தில் உங்களுடைய முக்கியமான அலங்காரம் ஆகும். அப்ப இந்த சங்கம யுகத்துல தான் நீங்க ஆத்ம தீபம் ஏத்துறீங்க நெத்தியில, அப்ப அதுதான் முக்கியமான அலங்காரமேன்னு பாபா சொல்றாரு. இதன் அடையாளமாக பொம்மையின் நெற்றியில பல்ப் எரிக்கின்றார்கள் அப்படின்னு பாபா சொல்றாரு. அந்த பல்ப் அதனாலதான் எரிய வைக்கிறாங்க. ஆனால் இவை அனைத்து விஷயங்களும் நடைபெறுவதற்காக ஹோலியின் அர்த்தத்தை நினைவில் கொள்ள வேண்டும். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் நடைபெறணும்னா அப்ப ஹோலியோட அர்த்தம் என்னவோ அதை நினைவுல வச்சுக்கணும். ஹோலி என்றால் நடந்தவை அனைத்தும் நடந்து முடிந்து விட்டன. ஹோலின்னா என்னென்ன நடந்துச்சோ அதெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு, அந்த காட்சியெல்லாம் முடிஞ்சிடுச்சு. என்ன காட்சி நடந்ததோ அது நடந்து முடிந்து விட்டது, கடந்து விட்டது, அது முடிஞ்சு விச்சு போயிடுச்சு அப்படின்றார் பாபா. பாஸ்ட பத்தி யோசிக்க கூடாதுன்றாரு. தற்சமயம் இந்த நாடகம் என்பது ஒரு கேடயம் என்ற முக்கியமான விஷயத்தில் கவனம் வைக்க வேண்டும். அப்ப எல்லாமே நாடகம் அப்படின்றத நம்ம ஒரு கவனம் வைக்கணும். அந்த நாடகத்தை வந்து உங்க கேடயமா யூஸ் பண்ணணும். இப்ப இந்த மாயான்ற இது வந்து நம்ம கிட்ட போர் தொடுத்து வரும். இப்ப அந்த போர்ல வந்து என்ன ஆகும், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம யோசிப்போம். அப்ப இது நாடகம்ன்ற கேடயமா யூஸ் பண்ணும் போதுதான் அதுல வெற்றி பெற முடியும்ட்டு பாபா சொல்றாரு. அந்த அளவிற்கு உறுதியாகும் பொழுதே வர்ணம் கூட உறுதியாக ஒட்டிக்கொள்ளும். எந்த அளவுக்கு இந்த மாதிரி நீங்க ஒரு உறுதி ஆகுறீங்க, திடத்தன்மையோட இருக்கிறீங்கன்னா அப்ப உங்களுக்கு அந்த வர்ணம் கூட பாபா கிட்ட இருந்து வர்ண அந்த தெய்வீக குணங்கள்ன்ற வர்ணம் கூட உங்கள்கிட்ட உறுதியா ஒட்டி கொள்ளுன்றார். ஒருவேளை ஹோலியின் அர்த்தத்தை வாழ்வில் கொணரவில்லை எனில் வர்ணம் சரியாக ஒட்டாது. அப்போ ஹோலியோட அர்த்தம் வந்து கடந்தது கடந்து விட்டதுதான். அந்த அர்த்தத்தை நீங்க கொண்டு வரலைன்னா உங்கள்ட்ட அந்த வர்ணம் சரியா ஒட்டாதுன்றார். வர்ணம் உறுதியாக ஒட்டுவதற்காக ஒவ்வொரு நேரமும் எது கடந்து விட்டதோ அது நடந்து முடிந்து விட்டது என எண்ணுங்கள். அப்ப வர்ணம் உங்கள்ட்ட ஒட்டணும்னா பாபாவோட தெய்வீக குணங்கள் நம்மள்ட்ட நிரம்பணும்னா நம்ம ஆத்ம அபிமானியா இருக்கணும். இது நாடகம்ன்றதை புரிஞ்சுக்கணும். இல்ல நம்ம பாஸ்ட நினைச்சிட்டே இருந்தோம்னா பாபா கிட்ட இருக்க அந்த தெய்வீக குணங்கள் பாபாவை நினைவு பண்ண முடியாது. அந்த குணங்களாலும் நம்ம நிறைய மாட்டோம். அதனாலதான் பாபா சொல்றாரு, இந்த வர்ணம் உறுதியா ஓட்டணும்னா எது நடந்ததோ கடந்து விட்டதோ அதெல்லாம் வந்து முடிஞ்சிச்சுன்னு நினைச்சாதான், எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் வச்சாதான் அடுத்தது பாபாவை நினைவு பண்ண முடியும். அந்த வர்ணங்களும் நம்மள்ட்ட ஒட்டும், தெய்வீக குணங்களும் நம்ம கிட்ட நிரம்பும், யோகா பண்ண முடியும்ன்றார் பாபா. பாபாவை நினைக்க முடியும்ன்றார். அத்தகைய ஹோலி கொண்டாடி கொண்டு இருக்கிறீர்களா பாபா கேக்குறார். அந்த மாதிரி ஹோலி கொண்டாடி கொண்டு இருக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேக்குறார். அல்லது அவ்வப்பொழுது நாடகத்தின் காட்சியை கண்டு சிறிது எண்ணங்கள் கடையப்படுகிறதா? இல்லைன்னா இப்ப நாடகத்துல நடக்கிற காட்சியை பார்த்து எண்ணங்கள் அதை நோக்கி கடையப்படுதா அப்படின்னு பாபா கேக்குறார். ஞானத்தை கடைவது வேறு விஷயம். பாபா சொல்றாரு, நீங்க ஞானத்தை கடைஞ்சீங்கன்னா அது வேறு விஷயம், அது வந்து நல்லது. ஆனா நாடக காட்சியை கண்டு ஏன் என்ன எப்படி என்று சிந்திப்பது என்பது எதை கடைவதாகும்? அப்ப நாடகத்துல நடக்கிற இந்த காட்சிகள் இருக்குல்ல, அந்த காட்சிகளை நீங்க கடைஞ்சீங்கன்னா இந்த மாதிரி ஏன் என்ன எப்படின்னு இந்த மாதிரி சிந்திப்பது எதை கடையுதுன்னு கேக்குறாரு. இப்ப பாபா சொல்றாரு, தயிரை கடையும் போதே வெண்ணெய் வெளிப்படுது. தயிரை கடைஞ்சிங்கன்னா வெண்ணெய் வரும். ஒருவேளை தண்ணீரை கடைந்தால் என்ன வெளிப்படும்? அப்படியே ஒண்ணுமே வராது இல்லையா? ஒன்று வெளிப்படாது. முடிவில் ஒன்று களைப்பு தான் ஏற்படும். கடைஞ்சி கடைஞ்சி நமக்கு என்ன ஆகும்? களைப்பு தான் ஏற்படும். அதான் பாபா சொல்றாரு. அப்ப நீங்க வந்து வெண்ணெய் தயிரை கடையிறீங்களா இல்ல தண்ணீரை கடையிறீங்களான்னு கேக்குறாரு. இப்ப ஞானத்தை கடைஞ்சிங்கன்னா வெண்ணெய் வரும். ஆனா நீங்க இந்த மாதிரி முடிஞ்சு போன விஷயங்களை கடைய கடைய அதுல களைப்பு தான் ஏற்படும் அப்படின்னு பாபா நம்மளுக்கு சொல்றாரு. அடுத்து நேரம் வர வீணாகுது, ஆகையால் அது தண்ணீரை கடைவதாகும். அத்தகைய கடைதலுக்கு பதிலாக ஞானத்தை கடைய வேண்டும் பாபா சொல்றார். இப்ப சாக்கார உருவத்தில் இறுதி தினங்களில் சேவைக்கான முக்கிய யுக்தி என்ன சொல்லப்பட்டது? பாபா சாக்கார உருவத்துல இருக்கும்போது கடைசி தினங்களை இறுதி தினங்களை சேவைக்காக என்ன யுக்தி சொன்னாரு? முற்றுகையிட வேண்டும். பாபா சொல்றாரு, முற்றுகையிடணுமா. ஒன்று வார்த்தை மூலம் சேவை, மற்றொன்று அவ்யக்த கவர்ச்சி. இதன் மூலம் முற்றுகையிடணும்ன்றார். எல்லாத்தையும் எல்லா முழு உலகத்தையுமே முற்றுகையிடணும்ன்றார் பாபா. எப்படின்னா வார்த்தை மூலம் சேவை ஒண்ணு, இன்னொன்னு அவ்யக்த ரூபத்துல கவர்ச்சி. நம்ம அவ்யக்த ரூபத்துல இருந்து மத்தவங்களுக்கு ஈர்ப்பு நம்ம மேல வரணும், நம்மளை நோக்கி அந்த மாதிரி ஈர்ப்பு இருக்கணும்னு பாபா சொல்றார். இவ்விரண்டினால் தானும் வெளிவர இயலாதவாறு பிறரும் வெளிவர இயலாதபடி அத்தகைய இரட்டை முற்றுகை இட வேண்டும். அப்ப நம்ம வந்து வார்த்தைகளால சேவையும், அப்போ இந்த மாதிரி நமக்கு வந்து கவர்ச்சி, அவ்யக்த கவர்ச்சி, இந்த ரெண்டு விஷயத்தால நம்மளும் இந்த விஷயங்கள்ல இருந்து வெளில வர முடியாதபடி இருக்கணும். மத்தவங்களும் நம்மளை நோக்கி வரவங்களும் இந்த விஷயங்களை விட்டு வெளியில போகாதபடி அத்தகைய இரட்டை முற்றுகை இட வேணும். ரெண்டு சுவர் இருக்கிற மாதிரி முற்றுகை இடணும்னு பாபா சொல்றாரு.
அப்ப முற்றுகையிடுவதற்கான முறை இதுவரை பயிற்சியில் தென்படவில்லை. நீங்க செய்த பயிற்சியில இது வரைக்கும் முற்றுகையிடுவதற்கான எந்த முறையும் தென்படலைன்னு பாபா சொல்லிட்டார். அருங்காட்சியம் உருவாக்குவது எளிதாகும். ஒரு அருங்காட்சியத்தை ஈஸியா உருவாக்கிட்டு போகலாம். அருங்காட்சியமோ சென்ட்ரோ எது வேணாலும் உருவாக்கிடலாம். அருங்காட்சியம் உருவாக்குவது ஒன்று, முற்றுகையிடுவது ஆகாது. அந்த மாதிரி உருவாக்குவது ஒண்ணு, முற்றுகையிடுவது ஆகாது. ஆனால் தனது அவ்யக்த ஈர்ப்பினால் அவர்களை ஈர்ப்பதே முற்றுகையிடுவதாகும். இப்ப நம்ம அவ்யக்த ரூபத்துல இருந்து ஈர்க்கும் போதுதான் அதுக்கு பேரு தான் முற்றுகைன்றார். அது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. தற்பொழுது சேவைக்காக சமயம் கூட அதிகம் கிடைக்காது. இனிமேல்ட்டு சேவை கூட சமயம் ரொம்ப குறைவாதான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய சேவையில் தடங்கள் ஏற்படும்படி பிரச்சனைகள் கூட வரும். அதனால் கிடைத்து கொண்டிருக்கும் நேரத்தில் யாருக்கு எவ்வளவு சேவை செய்ய வேண்டுமோ அதை அதிகத்திலும் அதிகமாக செய்து விடுங்கள். இப்ப என்ன டைம் கிடைக்குதோ, எவ்வளவு நேரம் கிடைக்குதோ அதை அதிகமா செய்யுங்க. இல்லாவிடில் சேவைக்கான சமயம் சீக்கிரம் முடிஞ்சிடும், அதாவது கடந்து போயிடும். ஐயோ போயிடுச்சே நம்ம செய்யலையே அப்படின்னு பச்சாதாபம் படாத செய்யணுன்றார். ஆகையால் தற்பொழுது தன்னைத்தானே அதிகத்திலும் அதிகமாக சேவையின் பந்தனத்தில் பிணைக்க வேண்டும். நம்ம இந்த கர்ம பந்தனத்துல இருந்தா வெளியே வர சொல்றாரு, ஆனா சேவை பந்தனத்துல பிணைக்க சொல்றார். இந்த ஒரு பந்தனத்தின் மூலம்தான் அநேக பந்தனங்கள் அழிந்து போகின்றன. அப்ப இந்த சேவையில நீங்க பிஸி ஆயிட்டீங்கன்னா மத்த இந்த தேகத்துல ஏற்பட அந்த கர்ம பந்தனங்கள் எல்லாம் அழிஞ்சு போயிடும்ன்றார். தன்னை தானே ஈஸ்வர சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். ஈஸ்வர சேவையில ஈடுபடுத்தணும், தன்னை தானே ஈடுபடுத்தணும், பிறர் சொல்லி ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்றார். பிறர் சொல்வதால் என்ன ஆகும் அப்படின்னு பாபா சொல்றார். பாதி பலன் தான் கிடைக்கும், பாதி அவங்கள்ட்ட போயிடும்ன்றார். ஏனெனில் யார் சொன்னார்களோ தூண்டுதல் கொடுத்தார்களோ அவருக்கு பங்கு இருக்குது அப்படின்றார். கடையில் ஒரு வேளை இரு பங்குதாரர்கள் இருக்கிறார்கள் என்றால் பங்கீடு செய்யப்படுகிறது இல்லையா? பார்ட்னர்ஸ் இருக்கிறாங்கன்னா வர லாபத்துல பங்கீடு போட்டுக்கிறாங்க. ஒருவர் இருக்கிறார் எனில் அவரே எஜமானரா இருப்பார். ஒருத்தர்னா அவங்களுக்கு ஃபுல்லா கிடைக்கும். அதனால் ஒருவேளை எவரேனும் சொல்லி செய்தால் அக்காரியத்தில் பங்கு ஆகிவிடுகிறதுன்னு பாபா சொல்றார். மேலும் தானாகவே எஜமானராகி செய்தால் முழு சொத்துக்கும் நீங்களே அதிகாரி ஆயிடுவீங்கன்றார். ஆகையால் ஒவ்வொருவரும் எஜமானர் ஆகி செய்யணும் சேவையை சொல்லியிருக்காரு. எனினும் எஜமான தன்மையின் கூடவே குழந்தை தன்மையும் முழுமையா இருக்கணும். எஜமான் தன்மை கூடவே குழந்தை தன்மையும் இருக்கணும்ன்றார். ஏன்னா அதுலதான் அந்த சம்ஸ்கார மோதல் வந்துருது. இன்னொருத்தவங்க சொல்லும் போது நான் எஜமானன், நான் இவங்க சொல்றதெல்லாம் ஏன் கேட்கணும் அப்படின்னு வந்துச்சுன்னா அங்க வந்து முரண்பாடு வரும். அதனால அந்த இடத்துல குழந்தையா சரின்னு நம்ம சொல்லும் போது அந்த விட்டு கொடுக்குறவங்களுக்கு தான் நிறைய வந்து பலன் கிடைக்கும் இல்லையா? அந்த பணிவுக்கு தான் நிறைய பலன் கிடைக்கும். அதான் பாபா சொல்றார். அதனால நீங்க குழந்தை தன்மையும் கூட இருக்கணும்ன்றார். அவ்வப்பொழுது எஜமானராகி பிடிச்சுக்கிறாங்க. சில பேர் வந்து என்ன ஆயிடுறாங்க, எஜமானர் மட்டும் ஆயிடுறாங்க. அப்பொழுது குழந்தையாய் விட்டு விடுகின்றனர், விட்டு விடுகிறாங்க இந்த மாதிரி. அதனால் விடவும் கூடாது, ரெண்டுமே இருக்கக்கூடாது.
எஜமானனாகி அந்த இதுலயும் இருக்கக்கூடாது, குழந்தையாயி சிலதை விட்டுடுறாங்க. அதான் ரெண்டு விஷயம் சொல்றாரு பாபா. பிடித்து கொள்ளவும் கூடாது, பிடித்து கொள்வது என்றால் பிடிவாதத்தோடும் பிடித்து கொள்ளக்கூடாது என்பது பொருள். பிடித்து கொள்ளவும் கூடாது, விட்டு விடவும் கூடாதுன்றாரு பாபா. இப்ப பிடித்து கொள்ளவும் கூடாதுன்னா என்ன அப்படின்னு பாபா சொல்றாரு. அதாவது பிடிவாதத்தோட பிடிச்சுக்கிறது, அந்த மாதிரி பிடிச்சு கூடாதுன்றாரு. பிடிவாதத்தோட இதுதான் சரி அப்படின்ற மாதிரி பிடிச்சு கூடாது. இப்ப பாபா சொல்றாரு, ஏதாவது ஒரு பொருளை ஒருவேளை மிக அழுத்தி பிடிச்சால் என்ன ஆகும், அந்த பொருளின் ரூபம் மாறி விடுகிறது. அழுத்தி பிடிச்சுன்னா என்ன ஆயிடும், நசுங்கி போயிடும் கையில இருக்கிறது இல்லையா? அதுதான் பாபா சொல்றாரு. மலரை அழுத்தி பிடித்தால் என்ன ஆகும் அப்படின்னு பாபா சொல்றாரு. ஆனா பிடிக்கவும் வேணும், ஆனால் எந்த அளவு எவ்வாறு பிடிக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அவங்கள பிடிச்சு வைக்கணும் எல்லா விஷயத்தையும். ஆனா எவ்வளவு பிடிக்கணுமோ அவ்வளவுதான் பிடிக்கணும், ரொம்ப போட்டு கசக்கிடக்கூடாதுன்னு பாபா சொல்றாரு. எல்லா விஷயங்களுமே அது மனிதர்கள்ல இருந்து எல்லா விஷயத்தையுமே பாபா சொல்றாரு. பிடித்தால் மாட்டிக்கொள்கின்றனர் அல்லது விட்டுவிட்டால் முற்றிலுமாக விட்டு விடுகின்றனர். இப்ப பாபா சொல்றாரு, பிடிச்சா அந்த மாதிரி மாட்டிக்கிறாங்க, விட்டுட்டா முற்றிலுமா விட்டு விடுகிறாங்க இல்லையா? இப்போ சில சமயத்துல என்ன ஆயிடுறோம், விட்டுறோம், சரி போ எப்படியோ போறாங்க அப்படின்ற மாதிரி விட்டுறோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றார். அப்ப அந்த மாதிரி ரொம்ப வேகமா புடிக்கிச்சு அவங்கள இழுக்கிறதும் ஒரு விஷயத்தையோ இல்ல மனிதர்களையோ இல்ல வந்து போயிட்டு போ அப்படின்ட்டு விட்டுறதையும், கையை விட்டு விடுறதையும், கையை விட்டு விடவும் கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதாவது இவை இரண்டையும் சமமாக ஆக்குவதை முயற்சி செய்வதாகும் பாபா சொல்றாரு. ரெண்டுமே சமமா இருக்கணும் அப்படின்றாரு. நசுங்காம பிடிக்கணும், அதே சமயத்துல விட்டுடவும் கூடாது, அன்பால வச்சிருக்கணும் எல்லா விஷயங்களுமே சொல்றாரு. எஜமானர் மற்றும் குழந்தை ஆகிய இரண்டு விதத்திலும் சமமாக நடக்கக்கூடியவர்களை முக்கியமாக ஒன்று படைப்பு, அதன் கூடவே நிர் அகங்காரி பாபா சொல்றார். அப்ப ரெண்டு விதத்திலும் சமமாக நடக்கக்கூடியவர்களை பாபா சொல்றாரு. முக்கியமாக ஒன்று வந்து படைப்பு, அதன் கூடவே என்ன இருக்கணும் அப்படின்னா நிர் அகங்காரி இருக்கணும், பணிவு மற்றும் அன்பு சொரூபம் ஆகியவற்றை கொண்டு அறியலாம் அப்படின்றார் பாபா. அப்ப இந்த ரெண்டு விதமும் எஜமானர் குழந்தை ரெண்டும் சமமா ஆக்கணும், ரெண்டும் சமம்ல இருக்கணும். எஜமான தன்மையும் இருக்கணும், குழந்தை தன்மையும் இருக்கும். ரெண்டும் சமமா இருக்கிறவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா நிர் அகங்காரி, பணிவு மற்றும் அன்பு சொரூபம். அப்ப அந்த அன்பு சொரூபம் இருக்க முடியும் போதுதான் என்ன பண்ண முடியாது, விட்டுட மாட்டாங்க. இதை கொண்டு அறியலாம், இதை வச்சே நம்ம பாத்துக்கலான்றார் ரெண்டு விதத்தையும். சோ பாபா என்ன சொல்றாரு, இந்த நான்கு விஷயங்களும் அவர்களுடைய ஒவ்வொரு நடத்தையிலும் தென்படும். அந்த ஹோலி கொண்டாடுற அந்த நாலு விஷயங்களும் ஒவ்வொருத்தவங்க நடயத்திலையுமே எரிச்சிட்டாங்களா, முடிக்க வேண்டியதை முடிச்சிட்டாங்களா, எல்லாமே தெரிஞ்சிடும். அலங்காரம் பண்ணிட்டாங்களா, வர்ணங்களை பூசிக்கிட்டாங்களா, எல்லாமே நடக்கிற விஷயத்துல இருந்தே தெரிஞ்சிரும்ன்றார். ஒருவேளை இவை நான்கில் ஏதாவது குறை இருக்கிறது என்றால் நிலையில் ஏதோ குறை இருக்கிறது, இப்ப இருக்க ஸ்டேஜ்ல ஏதோ குறை இருக்குதுன்னு அர்த்தம் அப்படின்ட்டு பாபா சொல்றாரு. நல்லது.
அப்புறம் அடுத்தது பாபா வந்து வதனத்தில் இன்று ஹோலி எவ்வாறு கொண்டாடப்பட்டது தெரியுமா அப்படின்னு பாபா கேக்குறாரு. இன்னைக்கு வந்து சூட்சும வதனத்துல ஹோலி கொண்டாடினாங்களா, எப்படி கொண்டாடப்பட்டது தெரியுமான்னு கேக்குறாரு. நீங்களும் ஹோலி கொண்டாடி கொண்டு இருக்கிறீர்கள் இல்லையா அப்படின்னு பாபா கேக்குறாரு. அங்கு செய்தி பெற வந்தவர் சந்தேஷி, அவர் வந்து செய்தி பெற அங்க வராங்க. வந்தவுடன் ஒரு விளையாட்டு விளையாடப்பட்டதாம் அவங்க கிட்ட. என்ன விளையாட்டு விளையாடப்பட்டது? அந்த சந்தேஷி அவங்க கூட என்ன விளையாட்டு விளையாடினாங்க? பாபா வந்து தாங்கள் அழைத்து சென்றால் காண்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க எல்லாரும். அப்ப பாபா வந்து புத்தி என்ற விமானம் உள்ளது தானே, உங்கள்கிட்ட இருக்குது தானே புத்தி என்ற விமானம், அப்ப வாங்கன்றார் பாபா. புத்தி என்ற விமானம் திவ்ய திருஷ்டியை விட மேன்மை வாய்ந்தது. திவ்ய திருஷ்டியில பாக்கத்தோட இந்த புத்தி என்ற விமானம் மேன்மை வாய்ந்ததுன்றாரு. அந்த விளையாட்டு இங்க இருக்கவே முடியாது, இங்க இருக்கவே முடியாது அந்த மாதிரி விளையாட்டு அப்படின்றார் பாபா. சூட்ச்ம வதனத்தை நடந்தது. இன்று பண்டிகை தினம் இல்லையா பாபா கேக்குறாரு. அப்போ வந்து சந்தேஷி செய்தி பெற வந்தவங்க வந்து வதனம் வந்தாங்களாம். இப்ப பாபா கிட்ட போயிருக்காங்க மேல. சாக்கார தந்தையோ பிரம்மா பாபா இருக்கார்ல, அவர் காணும். சாக்கார தந்தையோ மறைக்கப்பட்டு இருந்தாராம். அவரை மறைச்சிட்டாரு. எப்படின்னா மிகவும் அழகு பொருந்திய மலர்களான மலை ஒன்று உருவாக்கப்பட்டு இருந்தது. எதுக்குள்ள அவரை மறைக்கப்பட்டு இருந்தார் அப்படின்னா அழகு பொருந்திய, ரொம்ப மிகுந்த அழகு பொருந்த மலர்களான மலையாம், அதுக்குள்ள பிரம்மா பாபாவை உட்கார வச்சுட்டாங்களாம். அதன் உள்ள சாக்கார தந்தை மறைந்து இருந்தாராம். அந்த சந்தேஷி போறாங்க. தொலைவில் இருந்து காணும் போது மலை தான் தென்படு, தூரத்துல இருந்து பார்த்தா மலை தான் தெரியும். சந்தேஷி வந்த போது சாக்கார தந்தையை காணவில்லை. அவங்க போய் தேடினாங்க, பாபா காணோம் அப்படின்னுட்டு. மிகவும் தேடினார், ரொம்ப தேடினாங்க பாபா காணோன்ட்டு, எங்க பாபா போனாருன்ட்டு. ஆயினும் புலப்படவே இல்லை. ஒளிந்து கொள்ளும் விளையாட்டு விளையாடுகின்றனர் இல்லையா? பாபா வந்து ஒளிந்து கொண்டு விளையாடுறாரு, ஜாலியா ஒளிந்து ஒளிந்து விளையாடுறாரு. அத்தகைய விளையாட்டை கண்டார். திடீரென மலர்களுக்கு நடுவில் சாக்கார தந்தை அமர்ந்திருப்பது தெரிந்தது. திடீர்னு பார்க்கும்போது அந்த மலர்களுக்கு நடுவுல சாக்கார தந்தை உட்கார்ந்துருக்கிறது தெரிஞ்சுதான். எவ்வளவு அழகான காட்சி, அக்காட்சி மிகவும் நன்றாக இருந்ததுன்ட்டு பாபா சொல்றாரு. ரொம்ப அழகான காட்சியா அவங்க பார்த்தாங்க. நல்லது. பிறகு அவ்யக்த பாப்தாதா ஒவ்வொருவருக்கும் அபிர்ணம் அளித்து போக் கொடுத்து கொண்டிருந்தார். மேலும் ஒவ்வொருவரையும் சந்தித்து கொண்டிருந்தார். இப்ப விசேஷமான அருங்காட்சியகத்தில் இருப்பவர்களுக்கு அருங்காட்சியகத்திற்கு யார் வந்து பார்த்தாலும் பார்த்த உடனே ஈர்க்கப்பட்டு விட வேண்டும். அத்தகைய அருங்காட்சியகத்தை தனது அவ்யக்த கவர்ச்சியின் மூலம் உருவாக்குங்கள் என அறிவுறுத்து கொண்டே இருந்தார் பாபா. ஓம் சாந்தி பாபா.